வணக்கம் மக்களே. சர்க்கரை நல்லதா கெட்டதா? சர்க்கரை அதிகம் சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் அதிகம் சர்க்கரை சேர்த்து கொள்பவரா உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது அப்படின்றது தெரியுமா? இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம், பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். மக்களே, சர்க்கரையை விரும்பி சாப்பிடுபவர்கள் அதிகம் இருக்காங்க. பெரும்பாலானோர் ஏதாவது நன்றாக சாப்பிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தோன்றினாலும் மனநிலை சரி இல்லாமல் இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தணும் அப்படின்னாலும் என்ன சாப்பிடுவாங்க? இனிப்புகளை சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த பழக்கத்தினால சர்க்கரையோடைய பயன் அப்படின்றதும் அதிகமாயிடுச்சு. அதை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய அந்த பலகாரங்களும் அதிகமாயிடுச்சு. ஸோ சர்க்கரை அதிகமாக உட்கொள்வதனால உடல் பருமன் அப்படின்றதும் அதிகமாக ஏற்படுது. ஸோ குளுக்கோஸ் உங்களுடைய உடலுக்கு ஆற்றலை வழங்குகிறது. ஆகையினால உடலில் ஆற்றல் அளவை பராமரிக்க இந்த சர்க்கரையின் அளவு சரியான அளவில் இருக்க வேண்டும். இந்த நிலையில் ஒருவர் நிறைய சர்க்கரையை உட்கொண்ட அவரது ஆற்றல் வேகமாக அதிகரிக்கிறது. அதே சமயம் குறுகிய காலத்திற்குள் அவர் மிகவும் பார்த்திங்கன்னா களைப்படையலாம். நீங்கள் இனிப்பு சாப்பிடும்போது கணையம் இன்சுலினை வெளியிடுது. இது உங்களுக்கு ஆற்றலை அளிக்குது. இந்த சுழற்சி முடிந்ததும் நீங்கள் மிகவும் களைப்பாக உணரலாம். இத்தகைய சூழலில் சர்க்கரையை நம்ம சாப்பிட வேண்டும் அப்படின்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். இது உணவுடன் தொடர்புடைய பிரச்சனை என்பதை நம்ம அனைவரும் அறிவோம். வயிறு உபசம் அல்லது வாயு பிரச்சனைகள் உண்டாகும் உணவுகள் பார்த்திங்கன்னா ஏராளம். அதிக சர்க்கரை உட்கொள்வது பார்த்திங்கன்னா நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பொதுவாக அதிக சர்க்கரையை தொடர்ந்து உட்கொள்ளும் போது இந்த உடலியல் மாற்றம் ஏற்படுது. நீங்கள் அதிக சர்க்கரையை உட்கொள்ளும் போது உங்களுடைய தினசரி கலோரி எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது. இதனால் கணிசமாக உடல் எடையும் அதிகரிக்கும். அதிக அளவு சர்க்கரை இன்சுலின் உற்பத்தியை தூண்டுது. இதனால் உடலில் மற்ற பகுதிகளை விட உங்களுடைய வயிற்றில் அதிகப்படியான கொழுப்பு தங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். அதிக சர்க்கரை உட்கொள்வதனால உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை இதுவும் ஒன்றாகும். நீங்கள் அதிக சர்க்கரையை உட்கொள்ளும் போது உங்களுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் பார்த்திங்கன்னா பாக்டீரியாவின் தாக்கத்தையும் அதன் வளர்ச்சியும் தடுக்க முடியாது. அதிகப்படியான சர்க்கரை உண்ணும்போது உங்களுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் வைட்டமின் சிக்கு பதிலாக குளுக்கோஸை பயன்படுத்துது. சளி காய்ச்சல் உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாவை எதிர்த்து போராடுவதற்கான ஆற்றல் குளுக்கோஸுக்கு கிடைக்காது. ஆகையால் சர்க்கரை உட்கொள்வதை குறைத்து வைட்டமின்கள் E, C, beta carotene மற்றும் ஜிங்க் நிறைந்த பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இனி நீங்களும் சர்க்கரையின் பயன்பாட்டை குறித்து உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஸோ சர்க்கரை சாப்பிட்லாமா வேணாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேணாம் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். இருந்தாலும் என்ன பண்ணுறது, இனிப்பு நிறைந்த பண்டங்களும் நமக்கு சாப்பிடணும் ஆசையாக தானே இருக்கும். அதனால் நாட்டு சர்க்கரை, வெல்லம் இது மாதிரி சேர்க்கப்பட்ட விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். செயற்கை பானங்களில் அளவுக்கு அதிகமாக சர்க்கரை சேர்க்கப்படுது. இந்த சர்க்கரையில் எந்தவித கலோரிகளும் இருப்பது கிடையாது என்பதோடு சர்க்கரை மட்டுமே அதிகமாக சேர்த்து கொண்டு வந்தால் ஊட்டச்சத்து குறைவும் வந்து ஏற்படலாம். அளவுக்கு அதிகமாக சர்க்கரை எடுப்பதனால ஏற்படக்கூடிய தீமைகள் அப்படின்னா நிறைய இருக்குங்க. ஸோ வந்து நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஆற்றலை பெற உணவுகள் உதவுது. இயற்கையாகவே பழங்கள் மற்றும் பால் பொருட்களில் காணப்படக்கூடிய சர்க்கரையை உடல் வந்து எடுத்துக்கொண்டு நீடித்த ஆற்றலை தருது. சராசரி வயது கொண்ட ஒருவர் ஒரு நாளைக்கு சேர்க்கப்பட்ட சர்க்கரையிலிருந்து சுமார் 30 நமக்கு கலோரிகளை வந்து பெறுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே வெறும் கலோரிகளை மட்டும் உட்கொள்வதனால எந்த ஒரு நன்மையும் கிடையாது. உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகப்படியான சர்க்கரையை வந்து எடுத்துக்கொள்ளும் போது எடை அதிகரிப்பு. எனவே மக்களே, சர்க்கரையை வந்து சாப்பிட்றத முற்றிலும் தவிர்க்கணும். ஏன் அப்படின்னா சர்க்கரை உணவுகள் மற்றும் பானங்களில் அதிக கலோரிகள் காணப்படுது. அதிகப்படியான சர்க்கரை வந்து உடல் எடையை அதிகரிக்கிறது. லெப்டின் என்ற ஹார்மோன் தான் நம்மளுடைய உடலுக்கு எவ்வளோ ஆற்றல் தேவை அப்படின்றத தீர்மானிக்குது. அதன் மூலம் பசியை கட்டுப்படுத்துது. இந்த லெப்டின் ஹார்மோனின் பாதிப்பு ஏற்பட்டால் பசி அதிகரித்து உடல் எடை அப்படின்றது அதிகரிச்சிரும், உடல் பருமன் எக்கச்சக்கமாக ஏறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2014 மேற்கொள்ளப்பட்ட மற்றொரு ஆய்வில் சர்க்கரை பானங்களை லெப்டின் எதிர்ப்புக்கு ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையாக இருக்கலாம் அப்படின்றது வந்து கண்டறியப்பட்டிருக்கு. எனவே வந்து சர்க்கரையை அதிகமாக சேர்க்கறத நம்ம தவிர்க்கணும் அப்படின்றதான் முக்கியமான ஒரு நோக்கமாக சொல்கிறாங்க. சர்க்கரை பானங்களை அதிகமாக எடுத்துக்கொண்டு வருவது டைப் 2 நீரிழிவு நோய் வருவதற்கான ஆபத்து அதிகமாக இருக்குது. ஸோ வந்து சர்க்கரை பானங்களை அதிகமாக உட்கொள்பவர்களுக்கு டைப் 2 நீரிழிவு நோய் வருவதற்கான ஆபத்து 26% வந்து இருப்பது அப்படின்றது கண்டறியப்பட்டிருக்காங்க. எனவே நம்ம தவிர்ப்பது நல்லது தானேங்க. சர்க்கரையை அதிகமாக எடுத்துக்கொள்வது பல் சிதவை ஏற்படுத்துது, பல் சொத்தை வளர்ச்சிக்கு வந்து வழிவகுக்குது. ஸோ வந்து எந்த வலினா தாங்கிக்கலாம் மக்களே, பல் வலியை மட்டும் தாங்கிக்க முடியாது. ஏன்னா வந்து பல்கள் அப்படின்றது ரொம்பவே தேவையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பல்களில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நம்மளால் தாங்கவும் முடியாது, அதற்கு அதிகமாக செலவும் ஆகும். ஸோ வந்து சர்க்கரை சாப்பிட்ட பிறகு வாயில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் பற்களை மேல் வந்து மெல்லிய அடுக்க உருவாக்குது. இதனால் நமக்கு பல் சொத்தை, பாக்டீரியா தொற்று, அதுக்கப்புறம் வந்து பல் சிதைவு, பல் வந்து ஈறுகள் வீங்கி போதல், ரத்த கசிவு ஏற்படுறது, இது மாதிரி அடுத்தடுத்த பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய பற்கள் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் முற்றிலும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாக்டீரியாக்கள் பானங்களில் இருக்கக்கூடிய சர்க்கரையும் வினை புரிந்து பற்களை வந்து சேதப்படுத்தக்கூடிய அமிலத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுது. இதனால் காலப்போக்கில் பற்சொத்தை ஏற்படுது. எனவே உங்களுடைய வாய்வழி சுகாதாரத்தை மேற்கொள்ள சர்க்கரை வந்து அதிகம் உள்ள உணவுகளை முற்றிலுமாக தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் வரைக்கும் நம்ம சர்க்கரை அதிகமாக சாப்பிட்டா உடல் எடை அதிகமாக இருக்கும், பல் சிதைவு ஏற்படும் அப்படின்னு நான் இப்போ சொன்னேன். இந்த மாதிரி ஹார்மோன் பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதிக சர்க்கரை கொண்ட உணவுகளை எடுத்துக்கொள்வது உங்களுடைய இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களாம். 15 ஆண்டு ஆய்வுடைய முடிவில் என்ன சொல்கிறாங்கன்னா, உணவில் அதிக அளவு சர்க்கரை வந்து எடுத்துக்கொள்பவர்கள் தங்களுடைய உணவில் குறைந்தளவு சர்க்கரை வந்து கொண்டவர்களை காட்டிலும் இதய நோய்களால் வந்து பார்த்திங்கன்னா இறந்தவர்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனவே இதய நோயிலிருந்து தப்பிக்க சர்க்கரை உணவுகள் குறைவாக எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே, இந்த ஒரு பதிவில் நான் சொன்ன மாதிரி சர்க்கரை அப்படின்றது உடலுக்கு கேடு. சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் என்னென்ன ஆட் பண்ணிக்கலாம், வெல்லம், அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையை போட்டு நீங்கள் தினம்தோறும் காஃபி டீ குடிச்சிங்கன்னா போதும். தினமும் காலையில் எழுந்து நாம் சாப்பிடக்கூடிய இந்த காஃபி டீ ரொம்பவே ஆபத்தானது அப்படின்னு சொல்கிறாங்க. காஃபி டீயில் வந்து கார்ஃபின் அப்படின்ற ஒரு அமிலம் இருக்குது. அதுக்கப்புறம் சேர்ந்து சர்க்கரையும் நம்ம வந்து போட்டு தான் நல்லா குடிப்போம். அது ஒரு சிலர் sugar தூக்கலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு குடிப்பீங்க. இதெல்லாம் ரொம்பவே வந்து பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய விஷயம். ஸோ சர்க்கரை அதிகமாக வந்து சாப்பிட்றதுனால என்னென்ன பாதிப்புகள் அப்படின்றதும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றதும் சொல்லிட்டேன். அதனால் முற்றிலும் அவாய்ட் பண்ணுறது நல்லது மக்களே. எனவே இந்த ஒரு பதிவை பார்க்குறது மட்டும் கிடையாது, உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், ஆரோக்கியத்திற்கு தேவையான விஷயங்கள் ஒன்று ஒன்றா நான் சொல்லியிருக்கேன். அதனால் பார்த்து நடந்துக்கோங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற தகவல்கள், இது போன்ற பல்வேறு ஆரோக்கிய பதிவுகள் உங்களுக்கு வேணும், நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆரோக்கியமான தகவலுடன் நான் உங்களை தினம்தோறும் தொடர்ந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.